அனைவருக்கும் வணக்கம். பாமுக உறவுகள், திருமதி நடாமோகன் வாணிமோகன் அவர்கள், கவிதைகள் படைப்பவர்கள், கவிதைகளை விரிவாக்கம் செய்து தட்டி கொடுப்பவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப், கவி இலக்கம் 383. பொங்குது பொங்கல், பொங்குது பொங்கல். விடியலிலே வயல் நாடி அந்தி சாயும் பொழுது வரை ஆலையிலே அகப்பட்ட கரும்பெனவே உடல் வருந்த. விடியலிலே வயல் நாடி அந்தி சாயும் பொழுது வரை ஆலையிலே அகப்பட்ட கரும்பெனவே உடல் வருந்த. நெற்றியிலே துளிர்க்கின்ற வியர்வையுமே முத்து முத்தாய் நெற்பயிரில் உதிர்ந்திடவே. நெற்றியிலே துளிர்க்கின்ற வியர்வையுமே முத்து முத்தாய் நெற்பயிரில் உதிர்ந்திடவே. வளர்ந்த பயிர் கொத்தனவே முற்றி வர, வளர்ந்த பயிர் கொத்தனவே முற்றி வர. புதுப்பானை எடுத்து புத்தரிசி அதிலிட்டு ஆவின் பால் சேர்த்தங்கே பொங்கி வர படைத்திடுவார். புதுப்பானை எடுத்து புத்தரிசி அதிலிட்டு ஆவின் பால் சேர்த்தங்கே பொங்கி வர படைத்திடுவார். நன்றி பொங்கல் கதிரோனுக்கே, நன்றி பொங்கல் கதிரோனுக்கே. படித்தவர்கள் பதவியிலே உயர்ந்து வாழ பால் பொங்கல் பொங்குகின்றார் நெய் மணக்க தித்திப்போடு. படித்தவர்கள் பதவியிலே உயர்ந்து வாழ பால் பொங்கல் பொங்குகின்றார் நெய் மணக்க தித்திப்போடு. உழுவோரும் உழைப்போரும் உயர்ந்திட வேண்டும், உழுவோரும் உழைப்போரும் உயர்ந்திட வேண்டும். எளியோர்க்கு அமைதி மனதில் பொங்கிட வேண்டும். உழுவோரும் உழைப்போரும் உயர்ந்திட வேண்டும், எளியோர்க்கு அமைதி மனதில் பொங்கிட வேண்டும். நன்றி, வணக்கம்.